வணக்கம். Iyarkanitham அலகு பயிற்சியில இருக்க ஏழு மற்றும் எட்டாவது சம்ம பற்றி பார்ப்போம். ஏழாவது சம், இந்த சம்மோட சுருக்கிய வடிவத்தை கேட்கறாங்க. சுருக்கிய வடிவம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற டேர்முக்கு மீச்சிமா கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற டேர்முக்கு மீச்சிமா கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற டேர்முக்கு மீச்சிமா கண்டுபிடிப்போம். இது மூணுக்கும் ஃபர்ஸ்ட் மீச்சிமா கண்டுபிடிப்போம். இந்த டேர்முக்கு மீச்சிமா கண்டுபிடிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்க பி இருக்கு, இங்க கியூ பிளஸ் ஆர் இருக்கு. அப்ப மீச்சிமா என்ன? P into Q plus R. மீச்சிமா P into Q plus R. அப்ப மேல இருக்கிற ஒன்னை கியூ பிளஸ் ஆரால பெருக்கணும். ஏன்னா கீழே பி இருக்கு. ஸோ மேல இருக்க ஒன்னை கியூ பிளஸ் ஆரால பெருக்கினா நமக்கு கியூ பிளஸ் ஆர்ன்னு கிடைக்கும். பிளஸ் அடுத்தது இங்க கியூ பிளஸ் ஆர் இருக்கு. மீச்சிமா P into Q plus R. So மேல இருக்கிற ஒன்னை பி ஆல பெருக்குனா நமக்கு பின்னு கிடைக்கும். அடுத்தது வகுத்தல்ல இருக்க டேர்முக்கு மீச்சிமா கண்டுபிடிப்போம். இங்கேயும் P into Q plus R தான் மீச்சிமா. இப்ப மேல இருக்கிற ஒன்னை கியூ பிளஸ் ஆரால பெருக்குவோம். கியூ பிளஸ் ஆர். அடுத்தது மைனஸ் இந்த ஒன்னை பி ஆல பெருக்கணும். பி ஆல பெருக்கும்போது மைனஸ் பின்னு கிடைக்கும். அடுத்தது இன்டூ இந்த டேர்முக்கு மீச்சிமா கண்டுபிடிக்கும் போது நமக்கு ஒன்று இன்ட்டு ரெண்டு கியூஆர் ரெண்டு கியூஆர் மீச்சிமா. அடுத்தது இங்க என்ன இருக்கு? கீழே ஒன்று இருக்கு. மீச்சிமா என்ன? ரெண்டு கியூஆர். அப்ப அந்த ரெண்டு கியூஆரால இந்த மேல இருக்கிற ஒன்னை பெருக்கும் போது நமக்கு ரெண்டு கியூஆர்னு கிடைக்கும். பிளஸ் இந்த பிளஸ்ன்ற குறியை எழுதியாச்சு. அடுத்தது ரெண்டு கியூஆர், மீச்சிமாவும் ரெண்டு கியூஆர் தான். அப்ப மேல இருக்கிற டேர்மா அப்படி எழுதிடுவோம். Q square plus R square minus P square. So இப்போ மேல இருக்கிற டேர்மா அப்படி எழுதிக்குவோம். Q plus R plus P. கீழே இருக்கிற அதுக்கு அடுத்து கீழே இருக்கிற டேர்ம் என்ன? P into Q plus R வகுத்தல். இங்க என்ன இருக்கு? வகுத்தல். அடுத்த டேர்ம் என்ன? Q plus R minus P by P into Q plus R. So வகுத்தல்ல வர்ற டேர்மை நான் வகுத்தல்ல எழுதிட்டேன். இன்டூ அடுத்தது பிராக்கெட்டுக்குள்ள Q square plus R square plus ரெண்டு கியூஆர் இருக்கு. அதாவது Q square plus R square plus ரெண்டு கியூஆர்னு இருக்கு. இதுக்கு பதிலாக நம்ம எழு என்ன எழுதலாம்? கியூ பிளஸ் ஆர் ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாமா? அதாவது இது A plus B whole square வடிவத்தில் இருக்கு. A plus B whole square வடிவத்தில் இருந்தால் தான் நம்ம A square plus B square plus ரெண்டு ஏபின்னு எழுதுவோம். ஸோ இதற்கு பதிலாக நம்ம கியூ பிளஸ் ஆர் ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? So Q plus R whole square எழுதியாச்சு. அடுத்தது என்ன இருக்கு? மைனஸ் பி ஸ்கொயர் பை ரெண்டு கியூஆர். அடுத்தது ஃபர்ஸ்ட் டேர்ம் அப்படி எழுதிக்குவோம். By P into Q plus R. நம்ம என்ன படிச்சிருக்கோம்? வகுத்தல்ல இருந்தா பெருக்கலாம் மாத்திட்டு அதற்கு அடுத்த இருக்க டேர்மை தலைகீழ எழுதலாம்னு பார்த்துருக்கோம். அப்ப இங்க தலைகீழ எழுதணும்னா P into Q plus R மேலே வரும், Q plus R minus P கீழே வரும். ஸோ தலைகீழ எழுதியாச்சு. அடுத்தது என்ன இருக்கு? பெருக்கல் Q plus R whole square minus P square by ரெண்டு கியூஆர்.
இப்ப இங்கேயும் P into Q plus R இருக்கு, இங்கேயும் P into Q plus R இருக்கு, அடிச்சிடலாம். அடுத்தது மேல என்ன டேர்ம் இருக்கு இங்க? Q plus R plus P, அதை அப்படி எழுதி. அடுத்தது வகுத்தல் Q plus R minus Pன்னு இருக்கு. ஸோ அடிக்க முடியாது, அதை அப்படி எழுதிக்கும். இன்டு அடுத்தது இங்க என்ன டேர்ம் இருக்கு? Q plus R whole square minus P square. இது எந்த வடிவத்துல இருக்கு? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்ன்ற வடிவத்துல இருக்கு. இப்படி இருந்தா நம்ம எப்படி எழுதுவோம்? A plus B into A minus பின்னு எழுதுவோம். ஸோ இதன்படி ஏ இருக்கிற இடத்துல இங்க Q plus R இருக்கு, பி இருக்கிற இடத்துல பி இருக்கு. அப்ப Q plus R plus P into Q plus R minus P, A plus B into A minus B இந்த வடிவத்துல எழுதிக்கலாம். அடுத்தது பை ரெண்டு கியூஆர். ஸோ இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் நம்மளால அடிக்க முடியும். மேல என்ன இருக்கு இப்ப? Q plus R plus P, அதே போல Q plus R plus P ரெண்டு தடவை இருக்கு, பெருக்கல்ல இருக்கு. அப்ப Q plus R plus P whole square எழுதலாமா? ரெண்டு டேர்மும் ஒரே மாதிரி இருக்கு, பெருக்கல்ல இருக்கு. So Q plus R plus P whole square எழுதிக்குவோம். அடுத்தது பை வகுத்தல்ல என்ன இருக்கு? ரெண்டு கியூஆர். ஸோ அவங்க கேட்ட கேள்வியோட சுருக்கிய வடிவம் Q plus R plus P whole square by ரெண்டு கியூஆர். நீங்க இந்த இடத்துலயும் காரணம் எழுதுறதுனா எழுதிக்கலாம். நம்ம இந்த டேர்முக்கு பதிலா Q plus R whole ஸ்கொயர்னு எழுதலாம். அதாவது A square plus B square plus ரெண்டு A B equal to A plus B whole ஸ்கொயர்னு எழுதலாம்ல. ஸோ இந்த காரணத்தை எழுதிக்கலாம் இந்த இடத்துல. எட்டாவது சம், அருள், மதன் மற்றும் ராம் மூவரும் இணைந்து ஒரு கடையை ஆறு மணி நேரத்தில் சுத்தம் செய்கின்றனர். தனித்தனியாக சுத்தம் செய்தால் அருளை போல இரு மடங்கு நேரம் மதன் எடுத்துக்கொள்கிறார். மேலும் ராம் அருளின் நேரத்தை போல மும்மடங்கு எடுத்துக்கொள்கிறார் எனில் மூவரும் தனித்தனியாக எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வார்கள்? என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு கடையில் உள்ள வேலையை இந்த மூவரும் சேர்ந்து ஆறு மணி நேரத்துல முடிக்கிறாங்க. தனித்தனியாக சுத்தம் செய்தால் அருளை போல இருமடங்கு நேரம் மதன் எடுத்துக்கொள்கிறார். ராம் ஆனவர் அருளின் நேரத்தை போல மும்மடங்கு எடுத்துக்கொள்கிறார் எனில் மூவரும் தனித்தனியாக எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வார்கள்? சோ கேள்வி என்ன? மூவரும் அந்த வேலையை முடிக்க தனித்தனியாக எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வார்கள்? சோ தனித்தனியாக எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வார்கள் கேட்டது. சோ அருள், மதன், ராம் மூவரும் தனித்தனியாக வேலையை முடிக்க எடுக்கும் நேரம் முறையே. அருள் எடுக்கும் நேரம் ஏ, பி மதன் எடுக்கும் நேரம் பி, ராம் எடுக்கும் நேரம் சி என்க. இப்ப நம்ம ஃபைனலா இந்த ஏ பி சியோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். இந்த மதிப்புகளுக்கு பக்கத்துல நம்ம மணிகள்னு எழுத மறக்க கூடாது. ஏன்னா நேரத்தை கணக்கிடுறோம். ஏன்றது நேரம். ஏ பி சி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதை மணிகள்ல குறிப்பிடணும். நம்ம ஏற்கனவே பயிற்சி சம்ல பார்த்தோம். நேரத்துல கொடுத்திருந்தாங்கன்னா நம்ம ஒரு மணி நேரத்துல எவ்வளவு வேலை முடிப்பாங்கன்னு கணக்கிட்டாதான் நமக்கு ஈஸியா ஆன்சர் கிடைக்கும். அருள் ஒரு வேலையை முடிக்க எடுக்கும் நேரம் ஒரு வேலையை முடிக்க ஏ மணிகள் ஆகுது. அப்ப ஒரு மணி நேரத்துல எவ்வளவு வேலையை முடிப்பாரு? ஒரு மணி நேரத்துல ஒன்னு பை ஏ வேலையை முடிப்பார்.
சோ அருள் ஒரு மணி நேரத்தில் முடிக்கும் வேலை ஒன்னு பை ஏ. ஒரு வேலையை அருள் முடிக்க ஏ மணிகள் ஆகுது. அப்ப ஒரு மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துல அருள் முடிக்கும் வேலை, இந்த ஏ பெருக்கல்ல இருக்கு, ஈக்குவல் டு அடுத்து வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும், ஒன்னு பை ஏ வேலை. சோ அருள் ஒரு மணி நேரத்தில் முடிக்கும் வேலை ஒன்னு பை ஏ. அதே போல மதன் ஒரு மணி நேரத்தில் முடிக்கும் வேலை ஒன்னு பை பி. அதே போல ராம் ஒரு மணி நேரத்தில் முடிக்கும் வேலை ஒன்னு பை சி. அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க? மூவரும் சேர்ந்து கடையை ஆறு மணி நேரத்துல சுத்தம் செய்யறாங்க. அப்ப மூவரும் சேர்ந்து ஒரு மணி நேரத்துல முடிக்கும் வேலை எவ்வளவா இருக்கும்? மூவரும் சேர்ந்து ஒரு வேலைய ஆறு மணி நேரத்துல முடிப்பாங்க. அப்ப ஒரு மணி நேரத்துல எவ்வளவு வேலை முடிப்பாங்க? ஒன்னு பை ஆறு. பெருக்கல்ல இருக்கு, ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து வந்துச்சுன்னா ஒன்னு பை ஆறு வேலையை முடிப்பாங்க. அப்ப மூவரும் சேர்ந்து ஒரு மணி நேரத்தில் முடிக்கும் வேலை ஒன்னு பை ஆறு. ஸோ மூவரும் சேர்ந்து ஒரு மணி நேரத்தில் முடிக்கும் வேலை ஒன்னு பை ஏ பிளஸ் ஒன்னு பை பி பிளஸ் ஒன்னு பை சி ஈக்குவல் டு ஒன்னு பை ஆறுன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா அருள் ஒரு மணி நேரத்துல முடிக்கும் வேலை ஒன்னு பை ஏ, மதன் ஒரு மணி நேரத்துல முடிக்கும் வேலை ஒன்னு பை பி, ராம் ஒரு மணி நேரத்துல முடிக்கும் வேலை ஒன்னு பை சி. ஸோ மூவரும் சேரும் போது அப்படின்னா மூவரையும் கூட்டும் போது நமக்கு ஒன்னு பை ஆறுன்னு கிடைக்கும். ஸோ இதை ஈக்குவேஷன் ஒண்ணுன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க? தனித்தனியாக சுத்தம் செய்தால் அருளை போல இரு மடங்கு நேரம் மதன் எடுத்துக்கொள்வார். சோ அருளை போல இரு மடங்கு நேரம் மதன் எடுத்துக்கொள்வார்னா அருள் எடுத்துக்கும் நேரம் எவ்வளவு? ஏன்னு எடுத்திருக்கோம். மதன் எடுக்கும் நேரம் எவ்வளவுன்னு எடுத்திருக்கோம்? பின்னு எடுத்திருக்கோம். அருளை போல மதன் இரு மடங்கு நேரம் எடுத்துக்கொள்வார். சோ ரெண்டு ஏ ஈக்குவல் டு பின்னு எழுதிக்கலாமா? அதாவது என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இப்ப அருள் ரெண்டு மணி நேரத்துல ஒரு வேலையை முடிக்கிறாருன்னு எடுத்துக்கோம். அப்ப மதன் எவ்வளவு நேரத்துல முடிப்பாருன்னா நாலு மணி நேரத்துல. அதாவது இவரை போல ரெண்டு மடங்கு நேரம் அதிகமா எடுத்துக்குவார். சோ ஈக்குவல் டுன்னு இப்ப எழுதிக்கலாமா? அதனாலதான் நான் இங்க ரெண்டு ஏ ஈக்குவல் டு பின்னு எழுதியிருக்கேன். இதை ஈக்குவேஷன் ரெண்டுன்னு எடுத்துக்குவோம். ரெண்டு ஏ ஈக்குவல் டு பி, இதை ஈக்குவேஷன் ரெண்டுன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க? மேலும் ராம் அருளின் நேரத்தை போல மும்மடங்கு எடுத்துக்கொள்வார். ராம் எடுத்துக்கொள்ளும் நேரம் என்னன்னு எடுத்திருக்கோம்? சி. அருள் எடுத்துக்கொள்ளும் நேரம், அருள் ஒரு வேலையை முடிக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் ஏன்னு எடுத்திருக்கோம். இங்க என்ன கொடுத்திருக்காங்க? ராம் அருளின் நேரத்தை போல மும்மடங்கு எடுத்துக்கொள்கிறார். அருளின் நேரத்தை போல மும்மடங்கு எடுத்துக்கொள்கிறார். அதாவது ராம் மும்மடங்கு நேரம் எடுத்துக்கிறாங்கன்னு கொடுத்திருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ராம் ஒன்பது மணி நேரம் எடுத்தாருன்னா அருள் மூணு மணி நேரத்துல அந்த வேலையை முடிச்சிருவார். சோ அருளின் நேரத்தை போல மும்மடங்கு எடுத்துக்கொள்வார். சோ மூணு ஏ ஈக்குவல் டு சின்னு எழுதலாமா? இந்த ஈக்குவேஷனை மூணுன்னு எடுத்துக்குவோம். இப்ப ஈக்குவேஷன் ரெண்டையும் மூணையும் எடுத்துட்டு வந்து முதல் சமன்பாட்டுல பிரதியிடுவோம். சோ ஒன்னு பை ஏ அடுத்தது பிளஸ் ஒன்னு பை பிக்கு பதிலா நம்ம ரெண்டு ஏன்னு எழுதுவோம். பிளஸ் ஒன்னு பை சிக்கு பதிலா நம்ம மூணு ஏன்னு எழுதுவோம். ஈக்குவல் டு ஒன்னு பை ஆறு. ஸோ ஏ கமா ரெண்டு ஏ கமா மூணு ஏ இதோட மீச்சிமா என்ன? ஆறு ஏ. ஸோ மீச்சிமா எடுத்தா என்ன கிடைக்கும்? ஏ அடுத்தது ரெண்டு அடுத்தது மூணு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு. ஸோ மீச்சிமா ஆறு ஏ. ஆறு ஏ இங்க என்ன இருக்கு? கீழே ஏ, மேல என்ன இருக்கு? ஒண்ணு. அப்போ ஒன்னு ஆறால பெருக்குன்னா ஆறு. அடுத்தது பிளஸ் இங்க கீழே என்ன இருக்கு? ரெண்டு ஏ. மீச்சிமா என்ன? ஆறு ஏ. அப்ப என்ன பண்ணணும்? ஆறு ஏ பை ரெண்டு ஏ என்ன கிடைக்கும்? மூணு. ஸோ மேல மூணால பெருக்கணும். மூணால ஒன்னை பெருக்கணும்னா மூணு பிளஸ் அடுத்தது மீச்சிமா ஆறு ஏ வகுத்தல் மூணு ஏ. வகுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு. அப்ப இந்த மேல ஒன்னால ரெண்டை பெருக்கணும். பெருக்குனா நமக்கு ரெண்டுன்னு கிடைக்கும். ஈக்குவல் டு ஒன்னு பை ஆறு. இதை சுருக்குவோம். ஆறு பிளஸ் மூணு ஒன்பது, ஒன்பது பிளஸ் ரெண்டு பதினொன்னு, பதினொன்னு பை ஆறு ஏ ஈக்குவல் டு ஒன்னு பை ஆறு. நமக்கு ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஏ இங்கே வகுத்தல்ல இருக்கு. ஈக்குவல் டுக்கு அடுத்து போச்சுன்னா பெருக்கலாம் ஆறு. அப்ப பதினொன்னு பை ஆறு ஈக்குவல் டு ஏ இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கலாம் ஆறு. இங்க இருக்கிற ஆறு ஈக்குவல் டுக்கு அடுத்து வந்துச்சுன்னா பெருக்கலாம் ஆறு. இங்க வகுத்தல்ல இருக்கு. நம்ம ஏயோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஸோ ஏயை ஒரு பக்கமும் எண்களை ஒரு பக்கமும் எடுத்துட்டு வருவோம். ஸோ இந்த இடத்துல ஏயோட மதிப்பு பதினொன்னுன்னு கிடைச்சிருக்கு. இப்ப ஏயோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இதுல இருந்து பியோட மதிப்பையும் சியோட மதிப்பையும் கண்டுபிடிப்போம். ரெண்டு ஏ ஈக்குவல் டு பின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ ஈக்குவல் டு பத பதினொன்னை சமன்பாடு ரெண்டில் பிரதியிட. சமன்பாடு ரெண்டு என்ன? ரெண்டு ஏ ஈக்குவல் டு பி. அப்ப ரெண்டு இன்ட்டு பதினொன்னு ஈக்குவல் டு பி. அப்ப பி ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டு. அடுத்து சியோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஸோ ஏ ஈக்குவல் டு பதினொன்னை சமன்பாடு மூணில் பிரதியிட. மூணு ஏ ஈக்குவல் டு சி. அப்ப மூணு இன்ட்டு பதினொன்னு ஈக்குவல் டு சி. அப்ப சி ஈக்குவல் டு முப்பத்தி மூணு. ஸோ ஏ ஈக்குவல் டு பதினொன்று, பி ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டு, சி ஈக்குவல் டு முப்பத்தி மூணுன்னு கிடைச்சிருக்கு. நமக்கு கேள்வி என்ன? அருள், மதன், ராம் மூவரும் தனித்தனியாக வேலையை முடிக்க எடுக்கும் நேரம் ஏ கமா பி கமா சின்னு எடுத்திருக்கோம். அப்ப அருள் வேலையை முடிக்க எடுக்கும் நேரம் பதினோரு மணிகள். நேரத்தை மணிகள்ல குறிப்பிடணும். அடுத்தது மதன் வேலையை முடிக்க எடுக்கும் நேரம் இருபத்தி ரெண்டு மணிகள். அடுத்தது ராம் வேலையை முடிக்க எடுக்கும் நேரம் முப்பத்தி மூணு மணிகள். ஆன்சரை தனியா எடுத்து எழுதிடுவோம்.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கணிதம் கற்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.